நவராத்திரியின் அனைத்து நாட்களும் சிறப்பானவைதான் என்றாலும் எட்டாம் நாளுக்கு மிக முக்கியமான ஒரு தனிச்சிறப்பு உள்ளது. அப்படி இந்த நாளுக்கு என்ன சிறப்பு, அந்த வடிவில் எப்படி வழிபட வேண்டும் மற்றும் என்ன நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நவராத்திரியின் எட்டாம் நாள் தெய்வீக சக்தியுடன் நம்மை இணைக்கும் நாளாகும். நவராத்திரியின் எட்டாம் நாளே கன்னியா பூஜை செய்ய மிக ஏற்ற நாளாகும். தூய்மை, கள்ளம் கபடமில்லாத மனம் குழந்தைகளின் அடையாளம். இதுவே தெய்வீக குணம். ஏழு வயதிற்குட்பட்ட பெண் குழந்தைகளை அழைக்க வேண்டும். அவர்களுக்கு கன்னியா பூஜை நடத்தி அவர்கள் மனம் மகிழ வேண்டும். பரிசு பேருட்கள் வாங்கி கொடுத்து அவர்களின் மகிழ்ச்சியை பெருக்குங்கள். இதனால் அம்பிகையும் மனம் மகிழ்ந்து நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பாள்.